ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Pon saral. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, delivery bag. நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு டெலிவரிக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னென்ன நமக்கு தேவைங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நமக்கு தேவை நம்ம என்ன நம்ம என்ன ஃபைல், நமக்கு எந்த ஹாஸ்பிட்டலில் பார்த்துருக்கோம், கவர்மெண்ட்டில் பார்த்தாலும் அந்த ஹாஸ்பிட்டலோட ஃபைல் எடுத்து வச்சுக்கோங்க. ஃபைல் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்புறமா வந்துட்டு பெட்ஷீட்டு, டவல், ரெண்டு டவல் எடுத்து வச்சுக்கோங்க. ஒன்று உங்களுக்கு, இன்னொன்று உங்கள் கூட வர்றவங்களுக்கு நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நைட்டி, நல்லா ஜிப்பு வச்ச நைட்டியாக எடுத்துக்கோங்க. சைட் ஜிப்னாலும் ஓகே, சென்டர் ஜிப்னாலும் ஓகே. அதில் ஒரு மூணு நைட்டி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம ஹாஸ்பிட்டல் எத்தனை நாள் இருப்போங்கிறது தெரியாது, ஒரு மூணு நைட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் ஹாஸ்பிட்டல்லேருந்து நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு ஒரு சுடிதாரு, அதுவும் நம்ம மதர் சுடிதாரே எடுத்துறாத, அது வந்து ரொம்பவே பெட்ரு, அதை எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறமா வந்துட்டு நம்ம காலையில் எழுந்திரிச்சோடனே ப்ரெஷ் பண்ணுறதுக்கு ப்ரெஷ்ஷு, உங்கள் கூட வர்றவங்களுக்கும் சேர்த்து நீங்களே எடுத்து வச்சுக்கோங்க. பட் நம்ம வந்து மறந்துடக்கூடாது, அதனால் நீங்களே சேர்த்து எடுத்து வச்சுக்கோங்க. பேஸ்ட்டும் ஒரு சின்ன பேஸ்ட் ஒன்று வாங்கி போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம அந்த அவசரத்தில் பெயின் வந்ததுக்கப்புறம் நம்மளால் எடுத்துகிட்டு போக முடியாது எல்லாமே, அதனால் பேஸ்ட் எல்லாமே வாங்கி வச்சுக்கோங்க. அப்புறமா உங்களுக்கு தேவையான ஒரு சின்ன ஒரு பவுடர் டப்பா, ஒரு பவுட்ரு, என்ன பவுட்ரு யூஸ் பண்ணுவீங்களோ அது ஒரு பேக்கில் போட்டு வச்சுக்கோங்க. அப்புறமா அதே பேக்கில் சீப்பு, அதெல்லாம் ஒரு சின்ன பேக்கில் அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. சீப்பு, பவுட்ரு, அப்புறம் வந்துட்டு என்ன பொட்டு யூஸ் பண்ணுவீங்களோ அந்த பொட்டு. அந்த டைமில் நம்மளால் இந்த குங்குமம்லாம் வைக்க முடியாது, அதனால் பொட்டு ஒரு சின்ன ஸ்டிக்கர் போட்டு ஒன்று எடுத்து பேக்கில் போட்டுக்கோங்க. அப்புறம் வந்துட்டு டெட்டால் எடுத்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மேபி நமக்கு வந்துட்டு நார்மல் ஆனாலும் நார்மல் ஆனால் அந்த இடத்துல வந்துட்டு வெந்நி வச்சு கழுவும் போது வந்துட்டு லைட்டாக டெட்டால் இது பண்ணினீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக புண்ணு ஆறும்னு சொல்லுவாங்க. பாட்டிமாரெலாம் அப்படி தான் பண்ணுவாங்க, அதனால் சொல்கிறேன். அப்புறம் வந்துட்டு சோப்பு, சோப்பு எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் ஹேர் ஆயில், நீங்கள் என்ன ஹேர் ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ அது ஒரு சின்ன டப்பா எடுத்து போட்டுக்கோங்க. முக்கியமாக இம்பார்ட்டன்ட், நான் வந்து விக்ஸு எனக்கு ரொம்ப கஷ் கஷ்டப்பட்டுட்டேன், ரொம்ப தேவைப்பட்டுச்சு. தலை வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. பாப்பா பிறந்து கொஞ்ச நேரத்துக்கு தலை வலிக்க ஆரம்பிச்சிச்சு. அதனால் விக்ஸ் ஒரு சின்ன டப்பா எடுத்து போட்டுக்கோங்க. அப்புறம் நீங்கள் சாப்பிட்றதுக்கு பிளேட்டு, உங்களுக்கும் சேர்த்து ஒரு நம்ம பார்சலே வாங்கினாலும் நம்ம சாப்பிட்றதுக்கு பிளேட் ரொம்ப இம்பார்ட்டன்ட், பிளேட் எடுத்து வச்சுக்கோங்க. கப்பு வாங்கிக்கோங்க, பிளாஸ்டிக் கப்பு வாங்கிக்கோங்க. ஏன்னா சில்வர் கப்புலாம் நம்ம அடிக்கடி கழுவிட்டு இருக்க முடியாது. பிளாஸ்டிக்னால் நம்ம யூஸ் பண்ணிட்டு டக்குன்னு வெளியில் போட்டுடலாம். நம்ம பேபியை யாராவது பார்க்க வந்தால் கூட நம்ம டக்குன்னு ஜூஸோ காஃபி ஏதோ கொடுத்துட்டு இது பண்ணிக்கலாம். அப்புறம் வாட்ரு பாட்டில், வாட்ரு பாட்டிலு ரொம்ப இம்பார்ட்டன்ட். வாட்ரு பாட்டில் எல்லாருமே எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம நம்ம அங்கே ஹா அங்கே தண்ணி இருக்கும், ஆனால் பிடிச்சி வச்சுக்கிறதுக்கு தேவைப்படும். ஃப்ளாஸ்க் ஒன்று, ஹாட் வாட்டரும் தேவைப்படலாம். இல்லை பால் ஏதாவது வாங்கிட்டு வர்றதுக்கு, நமக்கே பசிக்கிறதுக்கு அப்புறம் பால் அந்த மாதிரி சிசேரியன்னா பால் தான் ஃபஸ்ட்டு கொடுக்க சொல்லுவாங்க. அதனால் அப்புறமா வெந்நி வெந்நி போடுறதுக்கு நான் ரெண்டு ஃப்ளாஸ்க் வச்சுருந்தேன். நீங்கள் எத்தனை உங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ அந்த மாதிரி கம்ஃபர்டபுளாக அதை வாங்கிக்கோங்க.
அப்புறம் சின்ன சிசர் வச்சுக்கோங்க, ஏதாவது பாக்கெட்லாம் கட் பண்ணுறதுக்கு. இப்போ பேட் அந்த மாதிரியெல்லாம் நம்ம யூஸ் பண்ணோம்னா பாக்கெட் கட் பண்ணுறதுக்கு சின்ன சிசர் வந்து அந்த பர்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. நம்ம பொட்டெல்லாம் வைப்போம்ல, அந்த பர்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. அப்புறம் கத்தி ஒன்று வச்சுக்கோங்க, சின்ன கத்தியாகவே. ஃப்ரூட்ஸ் ஏதாவது வாங்கி நம்ம சாப்பிட்றதா இருந்தால் ஃப்ரூட்ஸ் ஏதாவது சாப்பிட்டோன்னா அது கட் பண்ணுறதுக்கு சின்ன பவுல், கத்தி கூட ஒரு சின்ன பவுலும் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம பழம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டு சாப்பிட்றதுக்கு பவுல் இம்பார்ட்டன்ட். அந்த பவுலும் ஒரு அது வந்துட்டு ஒரு தனியாக செப்ரேட்டாக நம்ம பிளேட்டெல்லாம் வைக்கிற பேக்கில் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறமா மொபைல் சார்ஜரு, பவர் பேங்க் வச்சுருந்திங்கன்னா அதுவும் பெட்ரு. ஏன்னா கவர்மெண்ட்லலாம் ஃபோன்லாம் டக்குன்னு போட்டு போக முடியாது. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக பவர் பேங்க் வச்சுக்கோங்க. தனியார் போனீங்கன்னா ரூம் செப்பரேட்டாக இருக்கும், அதனால் பிரச்சனை இல்லை. பவர் பேங்க் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கிடையாது. ஆனால் சார்ஜர், பவர் பேங்க் எடுத்து வச்சுக்கோங்க. பெட்ஷீட் எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு அங்கே அங்கே பெட்ஷீட் இருக்கும், நம்ம அங்கே உள்ள பெட்ஷீட் யூஸ் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது. உங்களுக்கு ஒரு பெட்ஷீட், கூட வரவங்களுக்கு ஒரு பெட்ஷீட் அப்படி சொல்லிட்டு நீங்களே ரெண்டு பெட்ஷீட் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறமா வந்துட்டு பேடு, நார்மல் டெலிவரி பண்ணால் நம்ம எப்போயுமே யூஸ் பண்ணுற நார்மல் பேடு யூஸ் பண்ணலாம், பிரச்சனையே கிடையாது. ஆனால் சி செக்ஷன் ஆயிடுச்சு அப்படின்னா நமக்கு வந்துட்டு டைப்பர் மாதிரி உள்ள பேடு தான் யூஸ் பண்ண முடியும். அது ஹாஸ்பிட்டல்லையும் கொடுப்பாங்க. பட் ஹாஸ்பிட்டலில் வந்து பேமெண்ட் அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம ஆர்டர் போட்டு வாங்கிட்டு போகிறது ரொம்பவே பெஸ்ட்டு. நாங்கள் வந்துட்டு பாப்பாவுக்கு வாங்கிட்டு போகல, அதனால் கண்டிப்பாக நீங்கள் வாங்கிட்டு போங்க. பேப்பர், நியூஸ் பேப்பர் ஒரு கொஞ்சம் வச்சுக்கோங்க. நம்ம ஏதாவது பேடு யூஸ் பண்ணிவிட்டு அதை எடுத்துகிட்டு டஸ்ட்பினில் போடுறதுக்கோ இல்லை வேறு எதுக்காவது கூட நமக்கு ஆகிக்கிடும். சின்ன carry bag use carry bag ஒரு நாலஞ்சு கேரி பேக் எடுத்து வச்சுக்கோங்க. வீட்டில் நம்ம பலசரக்கு ஏதாவது வாங்கிட்டு வச்சுருப்போம்ல, அந்த கேரி பேக்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க, அது ரொம்பவே யூஸ் ஆகும். அப்புறம் முக்கியமானது ஒன்றுங்க, நமக்கு ஃபீடிங் பம்ப் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதாவது வந்துட்டு சில பேருக்கு தேவைப்படாது, பட் ஆனால் எனக்கு பாப்பா குறை பிரசவங்கிறதுனால நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஃபீடு வந்துட்டு இந்த பாப்பாவுக்கு போக உள்ள எக்ஸ்ட்ரா ஃபீடிங்லாம் உள்ளே வந்துட்டு இருந்துச்சு. என்னால் ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. அந்த ஃபீட்லாம் இருந்ததுனால ஜுரம்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. எக்ஸ்ட்ரா மில்க் இருந்ததுனா கூட நம்ம பம்ப் பண்ணி எடுத்துகிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் ஃபீடிங் பம்ப் ஒன்று இங்கே வச்சுக்கோங்க, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நான் எடுத்துகிட்டு போயிருந்தேன், என் பாப்பாவுக்கு யூஸ் ஆச்சு. எலக்ட்ரிக்கலும் கொடுத்துருக்குறாங்க, இதையும் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு எது இம்பார்ட்டனோ வாங்கிக்கோங்க. அப்புறமா ஒரு சின்ன ஃபீடிங் பாட்டில், மேபி குழந்த வந்து நம்மக்கிட்ட சப் பண்ண முடியல அப்படின்னா ஃபீடிங் பாட்டில் யூஸ் பண்ணுறதுக்கு தேவைப்படும், அது ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. ஃபீடிங் ஃபீடிங் பாட்டில் கழுவுற ப்ரஷ்ஷு, அதுவும் நார்மலாகவே நம்ம எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். ப்ரஷ் வாங்கி வச்சுக்கோங்க. அப்புறமா வந்துட்டு பேபிக்கு தான் எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். ரப்பர் ஷீட்டு, ரப்பர் ஷீட்டு ஒன்றுக்கு ரெண்டுமே வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா குழந்தைய நம்ம கீழே போட்டிருக்கோம் அப்படின்னா யூரின் போயிட்டாங்கன்னா மறுபடியும் நம்ம மாற்றிக்கிறதுக்கு ரெண்டு ரப்பர் ஷீட்டு வாங்கி வச்சுக்கோங்க. நான் ரெண்டு வாங்கி வச்சுருந்தேன். நீங்களும் உங்களுக்கு எப்படி தேவைப்படுறதோ அந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. பெருசாக தான் இருக்கும், ஃபஸ்ட்டு நம்ம வெட்டி யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அப்புறம் குழந்தைக்கு ரொம்ப அழகாக ட்ரெஸ்ஸு, நம்ம ஏற்கனவே ரொம்ப ஆசைப்பட்டிருப்போம் அந்த மாதிரி நம்ம பாப்பாவுக்கு ஃபஸ்ட்டு ட்ரெஸ் போடணும், இந்த மாதிரி போடணும், இந்த மாதிரி போடணுன்னு. ஆனால் எந்த மாதிரி போட்டாலுமே குட்டி குழந்தையா இருப்பாங்க, ரொம்ப கஷ்டம்தான். அதனால் பட்டன் டைப்லையும் எடுத்துக்கோங்க, நாட்டு வச்சு எடுக்கிற மாதிரியும் எடுத்துக்கோங்க, நாட் போடுற மாதிரியும் எடுத்துக்கோங்க, பட்டன் டைப்லேயும் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு இதில் ரெண்டு எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து லங்கோடு, அடிக்கடி சுச்சு போயிட்டே இருப்பாங்க, கக்கா போயிட்டே இருப்பாங்க. லங்கோடு நமக்கு அதிகமாக தேவைப்படும். லங்கோடு எடுத்து வச்சுக்கோங்க. லங்கோடு ஒரு அஞ்சு பீஸ் ஆறு பீஸ் வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா மேக்ஸிமம் வந்துட்டு நம்ம நம்ம ஊர் காலத்துலலாம் துணி தான் யூஸ் பண்ணுவோம். லங்கோடுக்கு பதிலாக துணி, நாங்கள்லாம் துணி தான் வெட்டி யூஸ் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். லங்கோடு நாங்கள் மேக்ஸிமம் வாங்கலை, துணி தான் ஃபுல்லாகவே யூஸ் பண்ணோம். பாப்பாவுக்கு டவலு எல்லாமே காட்டன் துணியாக தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். வேஷ்டி, எங்கள் மாமாவோட வேஷ்டி அப்படி தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் எங்கள் அண்ணனோட வேஷ்டி அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்துட்டு கர்ச்சிப் ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. ஜொல்லு ஊற்றிட்டே இருப்பாங்க, ஜொல்லு பிடிச்சிட்டே இருப்பாங்க, கோலம் வச்சுட்டே இருப்பாங்க. எங்கள் பாப்பாலாம் நிறைய கோலம் வச்சுட்டே இருந்தா. இப்போ வரைக்கும் நான் கர்ச்சிப் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் சின்ன சின்ன கர்ச்சிப் வந்து வாங்கி வச்சுக்கோங்க, அது ரொம்பவே அவசியம். நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது கூட நான் சொல்லுவேன், ரொம்பவே இம்பார்ட்டன்ட். அப்புறம் க்ளவுஸு, பாப்பாவுக்கு ரொம்ப கு அவங்களுக்கு வந்துட்டு வயிற்றுக்குள்ளே இருக்கிற கிளைமேட்டு வேறு, உள்ளே இருக்கிற கிளைமேட்டு வேறு. அதனால் க்ளவுஸு, கேப்பு இதெல்லாமே ஒரு ரெண்டு ரெண்டு செட்டு மூணு மூணு செட்டு எக்ஸ்ட்ராவே வாங்கி வச்சுக்கோங்க. நாங்கள்லாம் எக்ஸ்ட்ராவே நான் வாங்கி வச்சுருந்தேன். ரெண்டு செட்டு மூணு செட்டு வாங்கி வச்சுருந்தேன். ரெண்டு செட்டு வாங்கி வச்சுருந்தோம்னு நினைக்கிறேன், ரெண்டு செட்டு. அதுக்கப்புறமா நாங்கள் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிட்டேன். அப்புறமா இந்த டைமில் குளிர் காலத்தில் பிறந்தாங்கன்னா சொட்ரு ரொம்ப இம்பார்ட்டன்ட். சொட்ரு ஒன்றுக்கு ரெண்டு பீஸ் கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க, தப்பே இல்லை. ஏன்னா நமக்கு பேபி தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். பேபியை நம்ம நல்லாவே கேர் பண்ணிக்கணுங்கிறதுனால ஒரு சொட்ரு இல்லை ரெண்டு சொட்ரு கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா வாங்கி வச்சுக்கோங்க. நல்ல சொட்டராக வாங்கி வச்சுக்கோங்க. கேப் எல்லாமே க்ளவுஸ் எல்லாமே வர மாதிரி கூட வாங்கிக்கோங்க, தப்பு இல்லை. அப்புறமா டக்குன்னு குளிக்க வைக்க முடியாது, குளிர்காலம் பனிக்காலம் வேறு, அவங்க குட்டி குழந்த வேறு. அதனால் வைப்ஸ் வாங்கி வச்சுக்கோங்க. நான் வந்துட்டு வைப்ஸ் லிட்டில் தான் நான் யூஸ் பண்ண லிட்டில் தான் நான் போட்டிருக்கிறேன். லிட்டில் வைப்ஸ் தான் நான் வாங்கினேன். அதனால் நீங்கள் உங்களுக்கு எது ஓகேவோ அதை வாங்கிக்கோங்க. அப்புறம் வந்துட்டு பேபி வாஷ், துணி பண்ணுறதுக்கு வாஷ் லிக்விடிங், அந்த லிக்விடு கொஞ்சம் வாங்கி வச்சுக்கோங்க. ஹாஸ்பிட்டல்லே நம்ம வந்துட்டு பாப்பா கக்கா போயிருந்தாங்கன்னா அந்த துணியை அலசுறதுக்கு நமக்கு தேவைப்படும். பவுடர், அப்புறம் பேபிக்கு போடுற பவுடர் வாங்கி வச்சுக்கோங்க. பேபிக்கு பவுடர் எல்லாமே யூஸ் பண்ணுறது சொல்லிடுவாங்க ஹாஸ்பிட்டல்லே, அந்த பவுட்ரு. அப்புறம் பேபிக்குள்ளே சோப்பு, எந்த சோப்பு நீங்கள் யூஸ் பண்ணணும்னு நினச்சிட்ருக்கீங்களோ உங்கள் குழந்தைக்கு எது யூஸ் ஹெல்த்தியோ அதை வாங்கி வச்சுக்கோங்க. இது எல்லாமே நான் யூஸ் பண்ண ப்ராடக்ட்டு, நான் இப்போ யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற ப்ராடக்ட்டு. அதனால் உங்கள் பேபிக்கு எது ஓகேவோ அதை வாங்கி வச்சுக்கோங்க. பேபி ஆயில், மாய்ஸ்சரைசரு எல்லாமே வாங்கி வச்சுக்கோங்க. சின்ன சின்னதாகவே வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா அப்பப்போ நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். டைப்பர் நம்ம ரொம்ப போட மாட்டோம், ஆனாலும் ஒரு பேக்கெட் வாங்கி வச்சுக்கோங்க. நம்ம ஏதாவது வீட்டில் அங்கேருந்து நம்ம ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு கொண்டு வரும்போது கூட ஆகிக்கும். அப்புறமா வந்து நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வர்றதுக்கு கேரி பேக். இப்போது நம்ம குழந்தைக்கு தூக்க தெரியாது, குட்டியாக இருப்பாங்க, தலை சுமந்துருக்க மாட்டாங்க. இந்த பேக்கில் வச்சிங்கன்னா சேஃபாக வீட்டுக்கு கொண்டு வந்துடலாம். நம்ம எங்கேனாலும் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் அந்த கேரி பேக், இந்த கேரி பேக் கூடயே நல்லா ஒரு இது வரும், பெட்டு மாதிரி வரும். அந்த பெட்டில் பாப்பாங்கள்லாம் படுத்துப்பாங்களான்னு தெரில, எங்கள் பாப்பா படுக்கவே இல்லை. நானும் அதை தொட்டிலுக்குள்ளே வச்சு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் பாப்பா தம்பியே ஆரோக்கியமாக குழந்தை பெற்று எடுத்துகிட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.